இன்றைக்கி மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் கண்டிப்பாக பாருங்கள். மேற்கே வந்து 6:45 சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் தெரியும். கண்டிப்பாக பாருங்கள். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் அந்தி வெள்ளியை நீங்கள் பார்க்கலாம், சனீஸ்வர பகவானை பார்க்கலாம், அதே மாதிரி வியாழனை பார்க்கலாம், அது செவ்வாய் மூணுமே பார்க்கலாம். நீங்கள் வந்து நிலவோடு நீங்கள் இந்த வளர்பிறையில் நீங்கள் எல்லா கோள்களையும் நீங்கள் பார்க்கலாம். வளர்பிறை காலத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் வந்து அழகாக வந்து வெள்ளியை பார்த்து பிடிச்சிட்டு இருந்தால் வெள்ளியை பார்த்துட்டே வந்தாலே நீங்கள் பிரைட்டாக தெரியும். அந்த வெள்ளியில் பார்க்கும்போதே நீங்கள் அதுக்கு நேராகவே நீங்கள் சந்திர தரிசனம் இன்றைக்கி பார்த்துடலாம். அப்படி நீங்கள் வச்சு கூட நீங்கள் பாருங்கள். வெள்ளியை பார்த்துட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா அழகாக சந்திரன் மூன்றாம் பிறை தெரிவார். மேற்கே பார்க்குங்க. கிழக்க பக்கம் பார்த்தீங்கன்னா வியாழன் இருப்பார், செவ்வாய் இருப்பாங்க. அவங்களையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேற்கு பக்கம் வந்து சனீஸ்வர பகவானையும் தரிசனம் பண்ணிக்கோங்க, வெள்ளியை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மூன்றாம் பிறை இவங்களோடு சேர்ந்து தரிசனம் பண்ணுங்கள். உத்தராயண காலத்தில் உங்களுக்கு அந்தி வெள்ளியோடு நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.